நான் இந்திய குடியரசுக் கட்சியில பார்க்குறேன். நீங்க வந்து ராகுல் காந்தியை திமுக முன்னிலைப்படுத்தியிருக்கு. அவர் வந்து மாநில கட்சிகளுடைய செல்வாக்கு தாங்க இருக்கு, அந் அது யாரு கை காட்டுதோ அதுதான் தமிழ்நாட்டில் தேசிய கட்சி, எந்த தேசிய கட்சியா இருந்தாலும் அப்படிங்கிற அந்த வாதத்தை வைக்கிறாரு. நீங்க இதை வந்து எப்படி பாக்குறீங்க? மோடி செல்வாக்குன்னு ஒன்று இருந்தது, அந்த அலை தமிழகத்தில் தற்போது ஓய்ந்து விட்டது, அல்லது அப்படியே இருக்குன்னு பாக்குறீங்களா? இல்லை ராகுலுக்கு ஒரு புதிய அலை உருவாயிருக்குன்னு பாக்குறீங்களா?
அவர் சொன்ன கருத்தில் ஓரளவுக்கு எனக்கு உடன்பாடு உண்டு. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலமாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு பெரிய தேசிய நீரோட்டம் அப்படியெல்லாம் இங்கே இல்லை. தேசிய கட்சிகளுடைய தாக்கமும் பெருசாக இல்லை. ஐம்பத்தி ரெண்டு தேர்தல்லையோ ஐம்பத்தி ஏழு தேர்தல்லையோ அல்லது அறுபத்தி ரெண்டு தேர்தல்லையோ அறுபத்தி ஏழு வரையிலும் இங்கே தேசிய கட்சியும் இங்கே இருக்கிற பெரிய ஆளுமைகளும் பெருந்தலைவர் காமராசரை போல பெரிய ஆளுமைகள்லாம் தேசிய கட்சியோடவே இணைந்து இருந்ததுனால அந்த பெரிய வித்தியாசம் தமிழ்நாட்டில் தெரியல.
இல்லை, ஆனால் நீங்க சொல்வது கரெக்டாக. அறுபத்தேழுக்கு அப்புறம் தேசிய கட்சிகள் எதுவும் இங்கே பெரிய லெவலில் வரலைனாலுமே திமுக, அதிமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா யாரா இருந்தாலும் இங்க வந்து கூட்டணி வந்து தேசிய கட்சியோட காங்கிரஸோட கூட்டணி வச்சு தானே வெற்றி பெற்றிருக்காங்க பெரும்பாலும்.
இல்லை, அது அன்றைய நிலைமையில் அப்படி இருந்தது. இன்றைக்கி வந்து அது பாஜகவாகட்டும் காங்கிரஸ் கட்சி ஆகட்டும் தேசிய அளவில் ஆளுமைப்படுத்த தலைவர்கள்னு தமிழ்நாட்டில் உண்டா? விரல் விட்டு எண்ணலாம். காங்கிரஸ் கட்சியில் மட்டும் ஒரு நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அப்படி சொல்லலாமே தவிர பாஜகவில் அப்படி வந்து பெரிய தேசிய ஆளுமை, அந்த பாஜகவில் தேசிய முடிவெடுக்கிற அந்த குழுவில் இருக்கிற ஒரு ஆளுமை. இப்போ பெருந்தலைவர் காமராசர்னா அவர் வந்து காங்கிரஸ் கட்சியே வழிநடத்துகிற ஒரு தலைவராக இருந்தார். அவரே தமிழகத்தில் ஒரு அசைக்க முடியாத மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவராகவும் இருந்தார். அப்படி அந்த மாதிரியான ஒரு ஒரு சேர இருந்த
ரங்கராஜன் குமாரமங்கலம் போன்றவர்களாம் ஏற்றுக்க மாட்டீங்க, மூப்பனார் போன்றவர்கள்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா?
மூப்பனார் கூட வந்து அது அந்த அந்த அளவுக்கு வளர்ந்தாரே தவிர அவர் ஒரு முறை கூட மத்திய அமைச்சராக கூட இருந்ததில்லை. அவர் ஒரு முறை கூட ஒரு அமைச்சர் பொது பொறுப்பில் அவர் இருந்ததில்லை. ஆனால் அவர் கா காமராசர் வந்து முதலமைச்சராக இருந்தார். பெருந்தலைவர் மக்கள் தலைவர் ஜி கே எம் அவர்கள், மக்கள் தலைவர் ஜி கே எம் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக அப்படி இருந்தாரே தவிர ஒரு நிர்வாகத்தோடு அவருக்கு தொடர்பில்லை.
இவர் முதல்வர் வேட்பாளராக நின்னாரு மூப்பனார்.
நிர்வாகத்தில் அவருக்கு மே மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி
ஆனா ஏதாவது ஒரு தேசிய கட்சியுடன் திமுகவோ அதிமுகவோ கூட்டணி வச்சுக்கிட்டே தானே இருக்கிறாங்க. தேசிய நீரோட்டம் பெரிய லெவலில் இல்லைனாலுமே தேசிய கட்சி இல்லாம தனித்து
இல்லையே. போன தேர்தலே, போன நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக முதலமைச்சராக விளங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டு கட்சியோடுமே இல்லையே, இல்லாம தானே அவங்க தேர்தலை சந்திச்சாங்க.
அந்த ஒரு தேர்தல் சொல்லலாமா? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அந்த ஒரு தேர்தல் சொல்ல, இது மாதிரி எத்தனை தேர்தல் சொல்ல முடியும்? ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி நீங்க
இல்லை, அப்படி திமுகவும் ஒரு முறை அப்படி சந்திச்சிருக்காங்க, மாறி மாறி இருந்தாலும் கூட. ஆனாலும் தேசிய கட்சிகளில் வந்து நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளை தேசிய கட்சிகளை இல்லைன்னு சொல்ல முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சிகளை தேசிய கட்சிகளை இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சொல்ல முடியுமா? நாங்கள் கூட இந்திய குடியரசுக் கட்சி கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பன்னிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க. இப்பவும் எங்காவது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு மகாராஷ்டிராலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு மாநிலத்திலையோ.
இந்திய குடியரசு கட்சியும் சேர்த்து தான் நீங்க தேசிய கட்சிகளுக்கு செல்வாக்கு.
அதனால தேசிய அதாவது வலிமையான தேசிய கட்சி, இயங்கிக் கொண்டிருக்கிற தேசிய கட்சி அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கலாம். கம்யூனிஸ்டுகளை நீங்க தேசிய கட்சி இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? அவரெல்லாம் தேசிய கட்சி தானே. அதனால ஏதாவது ஒரு வகையில தொடர்புள்ளவர்களாக இருக்காங்க. ஆனாலும் எந்த வகையிலும் தேசிய கட்சிகளுடைய தாக்கம் அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழகத்தில் இல்லை.
அப்போ
மாநில கட்சிகளுடைய தாக்கம் தான் நாடாளுமன்ற தேர்தலிலும் இருந்திருக்கு. தேசிய கட்சிகள் வேண்டுமானால் இந்த தமிழகத்தில் மாநில கட்சிகள் கூட யாராவது பெரிய கட்சிகளோட கூட்டணி வைத்திருக்கு
நீ நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற இரண்டு பேரும் ஆளுமைகள் இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தார், எல்லாரும் இருந்தாங்க. இப்போது அந்த மாதிரி சொல்லிக்கொள்ளக்கூடிய ஆளுமைகள் இல்லாத இந்த நிலையில் தேசிய கட்சிகள் தங்களை ஆதிக்கத்தை செலுத்த நினைக்கலாம் இல்லைங்களா? அதற்கான ஸ்டெப்ஸை எடுக்கலாம் இல்லைங்களா?
நினைக்க முயற்சிக்கலாம். முயற்சித்தாலும் அதற்கான வந்து சூழ்நிலை தமிழகத்தில் வளரவே இல்லை. அதுக்காக அவங்க வளர்த்துக்கவும் இல்லை, வளரவும் இல்லை, அவர்கள் வளர்த்து கொள்ளவும் இல்லை தேசிய கட்சிகள். அது வந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் இன்றைக்கு நிலையில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தலித் மக்கள். இதில் வந்து வாக்களிக்கிற தன்மை இருக்குல்ல, வாக்களிக்கிற தன்மையில் இந்த இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத தலித் மக்கள் இருக்காங்கல்ல, எண்பது சதவீதத்துக்கு மேலே வாக்களிக்கிறாங்க. எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம், ஒரு பத்து பத்து சதவீதம் தான் அவருடைய வாக்கு அளிக்கப்படாத வாக்காக தான் இருக்கு. ஆனால் பிற சமூகத்தில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதத்துக்கு மேலெல்லாம் வாக்களிக்கிறதுக்கு முன் வர்றதில்லை. ஏன் அவங்க போய் வந்து வரிசையில் நின்று காற்றிலையோ வெயிலையோ மழையிலையோ இல்லை மணிக்கணக்கில் நிற்கிறதோ
இல்லை, இதுக்கும் தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் வளராததுக்கு என்ன காரணம்? இல்ல இல்ல நான் நான் கேட்டது, இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் ஐந்து ஆண்டுகள் வந்திருக்கிறாரு.
இல்லை. இந்த இந்த தா
மோடி அலைன்னு கடந்த ஐந்து வருடத்திற்கு முன்னால் மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்திருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட நரேந்திர மோடி அலை என்று சொல்லப்பட்ட பிறகும் தமிழகத்தில் மோடிக்கான எந்த அலையும் இல்லைங்கிறீங்க.
நீங்க கடத்த கடந்த முறை கூட அவங்க கூட்டணியில வந்து இரண்டு இடங்கள் அவங்க பெற்றாங்க. இரண்டு இடங்கள்ல அவங்க அவங்க வலிமையா இருந்தா பிஜேபியில் பெற்றுக்கணும். பிஜேபி ஒரே இடம் பெற்றுச்சு. அந்த ஒரு இடம் எப்படின்னா, நான் வந்து ஒரு இதை வந்து நான் வந்து ஒரு க கொள்கை கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன். அந்த ஒரு இடத்துல முழுக்க முழுக்க மத ரீதியான ஒரு தேர்தலாகவே போச்சு. ஏன்னா பாஜக வேட்பாளரை தவிர்த்து அனைத்து வேட்பாளர்களும் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள். அது காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியும் தேமுதிக தேமுதிக போட்ட வேட்பாளர்ல எல்லா வேட்பாளர்களுமே.
அப்ப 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 தர்மபுரியும் ஜெயிச்சாங்க. நீங்க கன்னியாகுமரி மட்டும் சொல்றீங்க, தர்மபுரியிலையும் பாமகன்னு பாஜக கூட்டணியில் இருந்த கட்சி தான் வெற்றி பெற்றது.
அதனால ஏற் ஆமா, அதை தான் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணமும் ஒரு இடத்துல வந்து மத ரீதியான சிக்கல், அந்த எல்லை ஓரம் களம் அப்படி, இன்னொரு இடத்துல சமூக ரீதியான சிக்கல். அதுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய கொலை கொலை சார்ந்த அப்புறம் தொடர் வன்முறை அதெல்லாம் நிகழ்ந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு சமூக ரீதியான சமூக ரீதியான ஒரு பிளவுபட்ட களமா அந்த களம் இருந்தது, தருமபுரி களம்.
இல்ல, அவங்க பெற்ற வெற்றிக்கு நீங்க இப்படி இது போன்ற காரணங்கள் சொல்றீங்க.